Hi friends, welcome to my village vlog. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து போட்டுக்கு போகிறாங்க. ஸோ அவங்க வந்து மீன் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இங்கே வாங்குகிற மீன்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் அப்பா கொண்டு வர்ற மீன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த மீன் ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் கழித்து நான் வைக்க போகிறேன். ஸோ அந்த ஒரு ஹாப்பினஸில் சரி ஓகே ஒரு vlog எடுக்கலாம், vlog எடுத்து போடலாம், இதை நான் எப்படி வைக்கிறேன், எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத. ஸோ இந்த vlog பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா இப்போவே ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே போயிருங்க. எனக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபர் வந்து வரப்போகிறீங்க, ரீச் பண்ண போகிறேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இவ்வளோ சீக்கிரம் வந்து நான் 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவேன்னு நினைக்கல. இன்னும் உங்களோட சப்போர்ட்டிவை நான் எதிர்பார்க்குறேன். Positive comment only accepted, no bad comments. Bad comment பண்ணுறவங்களுக்கெலாம் ஒரே ஒரு வார்த்தை தான், ஒர்த்தே கிடையாது பேட் கமெண்ட் பண்ணுறதுனால. நீங்கள் பண்ண போகிறீங்க, பண்ணுறீங்களா, நான் அதை டிலீட் பண்ணி விட போகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சிம்பிள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா வந்து நிறைய மீன் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் நாங்கள், பெரியம்மா, அப்புறமேட்டு அம்மாவுமே எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து கனவா. கனவாவில் வந்து மை வந்து அம்மா ஆக்சுவலாக எடுத்து தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் வந்து இப்போ அதை வந்து க்ளீன் மட்டும் தான் பண்ண போகிறேன். அந்த மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் மட்டும்தான் பண்ண போகிறேன். இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பட் இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஏன் என்ன பண்ற?
நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது.
ஹா ஹா 10 வருஷமா கோழிய. ஹா ஹா 10 போ. கம்ப வச்சு வரட்டு போட்டு. இந்த கம்பு இருக்கு பாரு, எடு. கயிறுல இருக்கிறவங்க எங்கேயும். என்னால் இவ்வளோதான் முடியும், உங்களால் முடியும்னா எடுங்க. கம்பெடு குட்டிமா. பாப்பா.
எனக்கு வந்து இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். மீன் மட்டும்தான் பரவாயில்ல, கனவாவும் சேர்த்து க்ளீன் பண்ணுறதால ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. அப்புறமா எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறமா பொரிக்கிறதுக்கு வந்து நான் கடையில் வாங்கின மசாலா பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நான் ஆயில் சேர்த்துப்பேன். நீங்கள் என்ன எண்ணெயில் பொரிப்பீங்களோ அந்த எண்ணெயவே நீங்கள் ஊற்றிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எந்த மசாலா பொடி சேர்த்தாலுமே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்குவேன். நீங்களும் தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மீனோட மிக்ஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்ட நான் ஊற வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா வந்து குழம்புக்கு தேவையான தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி இது மூணும், அப்புறமா வந்து வத்தல் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி நம்ம குழம்புக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனோட சேர்த்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா மீன் வந்து ஆட் பண்ணுவீங்க. பட் நான் வந்து அப்படி கிடையாது, மொத்தமாகவே போட்டுருவேன். அதுக்கப்புறமா புளி கரைச்சி வந்து அதுக்கு தேவையான, உங்களுக்கு எவ்வளோ தேவையான புளி வேணுமோ அவ்வளோக்கு. நான் மீன் குழம்பு வந்து ஆக்சுவலாக புளிப்பாக தான் இருக்கணும், கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு தேவையான மாதிரி எடுத்துகிட்டு அதே மாதிரி கடையில் வாங்கின மசாலா பொடி தான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து அம்மா என்ன சேர்ப்பாங்கன்னா, மிளகா இருக்கு இல்லையா, அந்த மிளகா வந்து அப்படியே போட்டு கிள்ளி விடுவாங்க. ஸோ அந்த மிளகாவை நம்ம வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறமேட்டு அதை எடுத்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இது வந்து உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றதுக்காக ஒரு சின்ன டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ என்னைய கம்மி.
ஸோ நான் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது. வெற்றிகரமாக அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறமா அதை கொதிக்க வச்சுட்டு திடீர்னு என்னடா வானம் வந்து மேகமூட்டமாக ஆயிடுச்சு. நானும் சீக்கிரமாக மழை வரும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் மழை வரவே இல்லை. நல்லா இருந்தது. பட் கிளைமேட் வந்து நல்லா இருந்தது. அப்புறமா சைட் பை சைடாக வந்து இங்கே எண்ணெய் வந்து ஊற்றி அது நல்லா காய வச்சிட்டோம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்கவே செஞ்சிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டைம் கிட்ட ஆச்சு. அது வரைக்குமே நம்ம வந்து பொரிக்கிற மீன் வந்து நல்லாவே வந்து ஊறியிருக்கும். அதுக்கான டைம் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாகிடுச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து குழம்புக்கு வந்து தேவையான உப்பு இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உப்பு வந்து கம்மியாக இருந்ததால் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
கொஞ்சமாக உப்பு போட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. நம்ம இங்கே வந்து கொண்டு வர்றவங்க கிட்ட மீன் வாங்கி வச்சது அந்த குழம்பு வந்து மீன் குழம்பு மாதிரியே இருக்காது சத்தியமாக. ஆனால் அப்பா கொண்டு வர்றது அப்படி இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சைட் பை சைடாக மீனை வந்து பொரிக்கிறதுக்கு போட்டாச்சு. சைட் பை சைடாக அடுத்ததை வந்து பேட்ச் போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா குழம்பு வந்து தாளிச்சிட்டேன். வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. அதுக்கப்புறமா அதிலே வந்து கனவா ஆட் பண்ணி, கனவா வந்து நான் அதில் அந்த எண்ணெயிலே தான் செஞ்சேன், மீதி இருந்த எண்ணெயில். ஏன்னா அதை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து எடுக்கலை. கொஞ்சமாக கடுகு, வெங்காயம் அதை மட்டும் தான் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டி தேங்காய், பூண்டு, சீரகம் இதை மூணையும் மட்டும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கனவா போட்டு இதையும் போட்டு கரம் மசாலா, மஞ்சள் தூள், அப்புறமேட்டி வத்தல் பொடி, இவ்வளோ தான். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை மட்டுமே சேர்த்து நான் வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் ஃபுல் வீடியோ எடுக்கலை, சும்மா லாஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கிளிப் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிக்கல அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு போகலாம். பட் தப்பான பேட் கமெண்ட் வந்து இதில் போடாதீங்க. போடுறதுனால எந்த யூஸுமே கிடையாது. நான் டெலீட்ன்ற ஆப்ஷன் எனக்கு இருக்குது, டெலீட் பண்ணிட்டு நான் போயிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.